Dual Daily News நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ வந்து இந்த வீடியோவானது வந்து சதுரகிரி மலையில் வந்து ஆடி அமாவாசை முன்னிட்டு வந்து டியூலோட முதல் பயணம். டியூல் வந்து தனியாக சென்று சதுரகிரி மலையில் உள்ள சுந்தர மகாலிங்கத்தை தரிசனம் பண்ணிவிட்டு முதல் நாள் இரவு வந்து எட்டு முப்பதுக்கு வந்து உப்புத்துறையிலிருந்து காரை வந்து அந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து அந்த இடத்துல இருந்தோம். டீலும் டீலோட நண்பன் முத்து விமலேசு அவங்களுடைய பெ பெரியம்மா மூன்று பேரும் மட்டும் வந்து பயணம் போனாங்க. அப்போ டீல் வந்து அந்த நடைப்பயண களைப்புலையும் அந்த வீடியோ எடுத்துகிட்டு போனதை தான் பார்க்குறோம். இது வந்து டீலோட முதல் தனி வீடியோ ப பயணம். ரெண்டாந்தேதி இரவு சுமார் வந்து ஒரு எட்டரை இருக்கும். எட்டரை மணியை போல் வந்து உப்புத்துறையிலேருந்து அந்த கார் பார்க்கில் நிப்பாட்டிட்டு நடைப்பயணம் போனாங்க. டியூல்கிட்ட கேட்டேன். டியூல் வந்து ஒரு ஏழு மணி நேரம் நடைப்பயணத்துக்கு பிறகு அந்த சதுரகிரி மலையில் உள்ள சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு போய் சென்றடைந்ததாக வந்து த சொல்லி அங்கே வந்து கூட்டம் எப்படி இருக்குது, மக்கள்லாம் எப்படி போகிறாங்கன்றத ஒரு வீடியோவாக எடுத்து போட்டிருக்கு. இந்த பாருங்கள், இது வந்து தம்பி முத்து விமலேசும் ரெண்டு இப்போ கோயிலுக்கு மேலே ஏறி போகிறாங்க. கோயிலில் போய் அந்த அந்த இதே வந்து சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்தோட கோவில் நுழைவாயில். அந்த கோயிலுக்கு வந்து அந்த படியை ஏறி போய் அந்த கோயிலை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு லிங்கேஸ்வரர் சிவனுடைய லிங்கேஸ்வர லிங்கம் அந்த இதைத்தான் பார்க்குறோம். இப்போ பாருங்கள், அந்த நுழைவாயிலோட அந்த நுழைவாயிலோட வளைவு இது வந்து அந்த சதுரகிரி மலையில் வந்து அன்னதானம் சாப்பிட்றதுக்கு, நைட்டில் வந்து தங்குறவங்க எல்லாத்துக்கும் எல்லா விதமான ஒரு வசதியும் வந்து இருக்குது. அந்த இரவு பயணம் முடிஞ்சு மறுநாள் காலையில் மூணு எட்டு, அதாவது ஆகஸ்ட் மூணாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த தம்பி வந்து திரும்பி வந்து பகலில், அதாவது இப்போ நைட்டு வந்து ஒரு நடைப்பயணம் போயிட்டு மறுநாள் காலையில் வந்து அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தது. அந்த பகலில் வந்து பகலில் வந்து என்னென்ன வந்து நம்ம வந்து வீடியோவுக்கு வந்து நல்லா எடுக்க முடியுமோ அந்த வீடியோ எடுத்துருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து அந்த ஒரு கடந்து செல்லக்கூடிய வந்து ஒரு ஆறு. அந்த ஆறில் வந்து பாறைகள், பாறையை சுற்றி வந்து மணல், மணல்லாம் வந்து ஆள் களைப்புலேயும் இங்கேருந்து போகிறவங்களும் சரி அங்கேருந்து வர்றவங்களும் சரி இந்த நிழலுக்கும் இந்த மணலுக்கும் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தை, ஒரு குட்டி தூக்கத்தை போடுவாங்க. அடுத்து வந்து தண்ணீர் இருந்தால் தண்ணீர் போடுவாங்க, குளிக்கிறவங்க குளிப்பாங்க. இதில் வந்து நீர் அருவிகள் இருக்குது. இதிலேருந்து தான் வந்து கீழே உப்பு தரைக்கு வந்து குடி தண்ணீருக்கு மற்ற பயன்பாட்டிற்கெல்லாம் வந்து தண்ணி கொண்டு போகிற இடம். அந்த இடத்த இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுலேருந்து கீழே இறங்கி வந்தோம்னா இலவ மரம், தென்னை மரங்கள்லாம் வந்து வச்சு பயனடை, அதாவது அந்த ஊர்லேருந்து வந்து வச்சவங்களுடைய இலவ மரங்களத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கீழே வந்து தரைத்தள பகுதிக்கு வந்தாச்சு. டீல் வந்து ரொம்ப சோர்வாயும் களைப்பாகவும் ஆயாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா டீலோட உடம்போடைய ஹெல்த்துக்கும் இரவு பயணம், அப்போ தூக்கம் எல்லாமே வந்து சேர்ந்ததுனால தளர்ந்துட்டார். இந்த பார்த்தீங்களா, நடக்கிறதுக்கே ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுத்தேன் முதல் பயணம் இருந்தாலும் வந்து இதை போயாகணும் எடுத்தாகணுன்றதுக்காக போனது. அந்த சுந்தர மகாலிங்கத்தோட அருளால் போய் இந்த வந்துட்டார். இப்போ அடிவாரம் வந்து வந்துட்டோம். அடிவாரத்துலேருந்து இப்போ கீழே வந்து இந்த கீழே இறங்கி வந்தோம். கீழே நின்று பார்க்கும்போது அந்த மலைகளில் வந்து எவ்வளோ தூரம் கடந்து வந்திருக்கோம், எவ்வளவு அழகாக இருந்திருந்திருக்கு, இரவில் இதெல்லாம் பார்க்கலையேன்னு சொல்லி அதை பார்த்தது. கீழே தரைத்தளத்துக்கு வந்தோன்னே பக்கத்தில் வந்தோன்னே தன்னார்வலர் வந்து நீர் மோர் கொடுக்குறதும் சுக்குமல்லி கொடுப்பாங்க. அந்த பாருங்க, இந்த பையன் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு அன்பாக உபசரித்து வாங்க பக்தரெல்லாம் களைச்சி போயிடுவேன்னு சொல்லி நீர் மோர் தர்றாரு. அடுத்து வந்து அந்த மாலிப்பாறை கருப்பசாமியோட கோயிலோட இது வளாகம், அங்கே வந்து பக்தர்கள்லாம் வந்து தங்களுடைய வேண்டுகளை நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அடுத்தபடியாக வந்து அப்படியே வந்து நம்ம வந்து கார் பார்க்கிங்கான இடத்துக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த கார் பார்க்கிங்கில் வந்து நிப்பாட்டிட்டு, ஏன்னா நேற்று இரவு வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு போனது, அந்த இடத்துக்கு வரணும். அதுக்கான வந்து பாதைகளில் பக்தர்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வர்றோம். பக்தர்கள் வந்து எவ்வளவு, அதாவது எவ்வளோ கூட்டமாக வர்றாங்க, எவ்வளோ பேர் வர்றாங்கன்றதை நம்ம வந்து பார்க்குறோம். இது மூன்று நாள் இரவு வந்து மூன்று நாள் இரவு பகல் வந்து ஆட்டம் பாட்டம் கலை நிகழ்ச்சி போன்றவைகள்லாம் வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். கீழே வந்து இந்த பாருங்க, இந்த பக்தர்கள்லாம் வந்து கீழே அந்த கருப்புசாமி கோவிலில் எல்லா கோயிலில் ஒரு வழிபாடு நடத்துறது, ஆடு வெட்டி அது நேர்த்திக்கடனுக்காக ஆடு கொண்டு வர்றவங்க அந்த ஆடு எல்லாமே வெட்டி இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து அவங்கவுங்க நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்காக தனித்தனியாக, அதாவது பல ஊர் பல மாவட்டம் பல கிராமங்கள்லேருந்து வந்திருப்பாங்க. இது அந்த கருப்பசாமியோட நுழைவாயில். பக்தர்கள் வந்து இப்போ இது வந்து இப்போ பகலில் மட்டும் இல்லை, இரவு முழுவதும் இதே கூட்டமாக தான் இருக்கும். இப்போ அந்த மூன்று நாள் தொடர்ந்து வந்து மக்கள் வந்து அதிகமான பக்தர்கள் வந்தும் வ வர்றது போகிறது தூங்குறது தங்குறது எல்லாமே இருக்கும். இது வந்து மக்களுக்கான ஒரு உற்சாகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு க சுந்தரமாலியத்தை வந்து தரிசிச்சுட்டு கருப்புசாமி கோயிலை தரிசிச்சுட்டு எல்லாமே போகிறது. இப்போ வந்து நம்ம வந்து காரு நிப்பாட்டிருக்க இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்து காரை பார்க்கிங் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம வந்து காரை எடுத்துகிட்டு அப்படி கிளம்ப போகிறோம்.
இந்த இரண்டு நாள் பயணம் வந்து டீல் டைனிஸில் வந்து டீல் வந்து தனியாக போய் எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் வந்து கீழே நாங்கள் தனியாக இருந்தோம், நாங்கள் கீழே இருந்தோம். இந்த எடுத்துட்டோம். இது முதல் நாள், அதாவது பயணம் போகும்போது எடுத்தது. அதோடு நம்ம வந்து இந்த முத சுந்தர மகாலிங்கத்தோட தரிசனம், சதுரகிரி மலையோட பயணத்தை வந்து நிறைவு பண்ணிவிட்டு நம்ம ஊருக்கு கிளம்புறோம். நன்றி. இந்த இந்த தொகுப்பு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை கமெண்டில் சொல்லாட்டின்னு இதாவது பாருங்கள் பாருங்கள். ஏன்னா இது வந்து ஒரு பதிவாக இருக்கட்டும்ன்றக்காக நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இந்த டியூல் டைனேஷனரில் வந்து இது தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைபராக இருக்கிறவங்களுக்கும் எங்களுடைய உளமார்ந்த மனமார்ந்த நன்றி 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 நன்றி.
பதிவவே நம்ம பதிவு பண்ணுவோம்.
பதிவாகவே நம்ம பதிவு. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.